वो आपके आगे आगे चलकर आपकी हर एक बातों को पूरा कर देगा।
உங்களுக்கு முன்னே சென்று உங்களுடைய எல்லாவற்றையும் அவர் பார்த்துக் கொள்வார், நிறைவேற்றுவார்.
आप बस हिम्मत के साथ, खुशी के साथ अपने हृदय को आनंद में बनाए रखो।
ஒன்னே ஒண்ணுதான், நீங்க உங்க இருதயத்தை தைரியத்தோடும் மிகுந்த சந்தோஷத்தோடும் இளைப்பாறுதலோடும் நீங்க வைத்துக் கொள்ளுங்கள்.
वो आपके लड़ाई जंग वो लड़ेगा आपके लिए।
உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ணுவார்.
युद्ध आपका नहीं है। बाइबल यही कहता है, साफ साफ बाइबल एक बात हमेशा बोल के आता है, वो क्या है? पुराना नियम से परमेश्वर हमेशा कहता है, जंग आपका नहीं है, युद्ध आपका नहीं है, युद्ध मैं लड़ूंगा।
பழைய ஏற்பாடுல இருந்து ஆண்டவர் இதான் சொல்றாரு, யுத்தம் உன்னுடையதல்ல, நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன்னு சொல்றார்.
आपके सामने कितने भी बड़ा लड़ाई आपके सामने हो,
உங்களுக்கு முன்னாடி எவ்வளவு பெரிய அது யுத்தமாக இருந்தாலும் சரி,
आपके साथ जो है वो युद्ध में युद्ध का पराक्रमी है, वो युद्ध में अपनी महिमा प्रकट करेगा।
உங்களுக்குள் இருக்கிறவர் அவர் யுத்தத்தில் பராக்கிரம் உள்ளவர், அவர் உங்களுக்காக யுத்தத்தை செய்வார்.
वो बाइबल कहता है वो युद्ध को है ना शांत कर देगा, ஓய்ந்து போகும்।
அவர் எல்லாவற்றையும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
இல்ல। भजन संहिता में लिखा है, वो युद्ध को है ना शांत कर देगा वो परमेश्वर।
சங்கீதங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் யுத்தங்களை ஓய பண்ணுகிறவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
आपके जिंदगी के अंदर जो कोई भी, जो कुछ भी युद्ध चल रहा है, आपके फैमिली के अंदर जो युद्ध चल रहा है, आपके मन के अंदर की युद्ध, आपके बिजनेस का युद्ध, आपका बच्चों के लाइफ में जो युद्ध चल रहा है, एक लड़ाई चल रहा है, हर एक लड़ाई में वो आपके लिए लड़ेगा।
உங்க வாழ்க்கையில உங்க குடும்பத்துல அந்த யுத்தம் போய் கொண்டிருக்கலாம், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அந்த யுத்தம் போய் கொண்டிருக்கலாம், உங்கள் வேலைகளிலே, உங்கள் தனிப்பட்ட சரீரத்திலே, உங்களுடைய மனதிலே ஓடிக்கொண்டிராது. எந்த ஒரு யுத்தமாக இருந்தாலும் எல்லா யுத்தங்களையும் ஓய பண்ணுகிறவர் உங்களுக்குள் இருக்கிறார்.
आप लड़ने की कोशिश मत करो।
நீங்க சண்டை போடுறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க.
आप जाके बात करने की कोशिश मत करो।
நீங்க போய் பேசுறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க.
आप और मैं बोल के किसी को जिंदगी में सुधार नहीं सकता।
நீங்க பேசி யாரையும் மாத்த முடியாது.
मैं इतने साल की सेवकाई में एक चीज सच्ची तरह से समझ गया।
நான் இத்தனை வருஷம் ஊழியத்து அனுபவத்துல நான் ஒன்ன புரிஞ்சுக்கிட்டேன்.
किसी को भी हम सुधार नहीं सकते।
யாரையுமே மாத்த முடியாது, திருத்த முடியாது.
திருத்த முடியாது. किसी को भी हम सुधार नहीं सकता।
யாரையுமே திருத்த முடியாது.
सिर्फ पवित्र आत्मा एक बंदे की हृदय में जब कार्य करेगा तभी वो बंदा सुधर सकता है।
பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனுக்குள்ளாக கிரியை செய்யும் பொழுதுதான் அவன் திருந்துவான்.
हम बोले, हम कुछ भी लड़ाई करें, आप झगड़ा करें, उसको डराएं, कुछ भी कर लो, बंदे कभी जिंदगी में बदलते नहीं है।
நம்ம பேசலாம், அதெல்லாம் பயமுறுத்தலாம், திட்டலாம், சண்டை போடலாம், என்ன பண்ணாலும் மாற போறது கிடையாது.
बंदे नाटक करेंगे, हम सुधर गया जैसा नाटक करेंगे,
திருந்துற மாதிரி நடிப்பாங்க,
सुधरते नहीं है।
ஆனா திருந்த மாட்டாங்க.
सिर्फ बदलाव होली स्पिरिट ही ला सकता है।
பரிசுத்த ஆவியானவர் மாத்திரமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
पवित्र आत्मा कब काम कर सकता है?
பரிசுத்த ஆவியானவர் எப்ப அவர் வேலை கிரியை செய்ய முடியும்னா,
जब आप शांत हो जाएं, आप चुप हो जाओ।
நீங்க அமைதியா இருக்கணும், நீங்க உங்க வாயை மூடிடணும்,
<clears throat> आप लड़ाई मत करो, आप जाके ये मैं इस चीज को सुधारूंगा बोल के मत उतरा करो।
நீங்க சண்டை போடக்கூடாது. நான் வந்து இந்த காரியத்தை நான் திருத்திருவேன், மாத்திருவேன் இறங்குறத நிறுத்துங்க.
मैं तो कह रहा हूं ना, इतने साल की सेवकाई में ये ज्ञान सबसे बड़ा ज्ञान प्राप्त किया, वो क्या है? हम किसी को सुधार नहीं सकता है।
நான் இத்தனை வருஷம் ஊழிய அனுபவத்துல ஒன்னே ஒண்ணு நல்லா கத்துக்கிட்டேன், யாரையும் நான் மாத்த முடியாதுன்றத கத்துக்கிட்டேன்.
हैं? ये ज्ञान जब आपके अंदर भी आ जाएगा ना,
இந்த ஞானம் உங்களுக்குள்ள வந்துருச்சுன்னா
आप शांति प्राप्त कर दोगे।
நீங்க வந்து ரொம்ப அமைதியாயிருவீங்க, ரெஸ்ட்ல வந்துருவீங்க,
आपकी जिंदगी में शांति देख लोगे, समाधान प्राप्त।
சமாதானத்தை நீங்க பாத்துருவீங்க.
नहीं है तो आपके हृदय कभी शांति देख ही नहीं पाओगे।
நீங்க இல்லைன்னா உங்க இருதயம் சமாதானத்தை பார்க்கவும் முடியாது, அனுபவிக்கவும் முடியாது.
आप जाके लड़ते रहोगे, हर बार आप खड़े हो जाओगे सामने जाके, अभी मैं इस चीज को सुधारूंगा बोल के।
நீங்க இல்லைன்னா நீங்க போய் முன்னாடி நின்றுவீங்க, நான் தான் இதை திருத்துவேன் மாத்துவேன்னு.
तो पवित्र आत्मा के कार्य करने के लिए आप छोड़ दो उस चीज को।
பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்வதற்காக விட்டு விடுங்கள்.
ऑटोमेटिकली आप देखोगे पवित्र आत्मा आपके लिए कार्य करेगा।
தானாகவே நீங்கள் பார்ப்பீர்கள், பரிசுத்த ஆவியானவருடைய கிரியையை நீங்கள் பார்ப்பீர்கள்.
जब तक हम एक्सटर्नल फोर्स को डालते रहते हैं, होली स्पिरिट की क्रिया को आप नहीं देख पाओगे।
நம்ம வந்து வெளிப்புறமாக ஒரு அழுத்தத்தை நாம் கொடுக்கும் பொழுது அங்க வந்து பரிசுத்த ஆவியானவருடைய செயல்பாட்டை நீங்கள் பார்க்க முடியாது.
Holy Spirit gives the internal force.
அவர் பரிசுத்த ஆவியானவர் வந்து உள்ளான மாற்றத்தை, அழுத்தத்தை அவர் கொடுப்பார்.
इंटरनल फोर्स ही एक बंदे के हृदय में कार्य कर सकते हैं। एक्सटर्नल फोर्स जो है कभी भी ट्रांसफॉर्मेशन को नहीं लाएगा। वो बंदा शायद ठीक है आप लड़ रहे हैं बोल के कुछ दिन के लिए उस चीज को छोड़ सकता है।
பரிசுத்த ஆவியானவர் அவர் வந்து உள்ளான அழுத்தத்தை, உள்ளான மாற்றத்தை கொண்டு வருகிறவர். நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா வெளிப்புறமான அழுத்தத்தை ஃபோர்ஸ கொடுத்து மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு நினைப்போம். ஆனா ஒரு வகையில அது வந்து மாற்றம் மாதிரி தெரியும். அது வந்து இது கொஞ்ச நாளைக்கு, கொஞ்ச நாளைக்காகவே,
कुछ दिन वो बंदा है ना डर के आपका फोर्स, एक्सटर्नल फोर्स के कारण वो बंदा कुछ दिन के लिए सुधार देगा, सुधर देगा।
கொஞ்ச கொஞ்ச நாளுக்காக அப்படியே திருந்தின மாதிரி இருப்பாங்க.
कुछ घर में इसीलिए घरों में शांति है ही नहीं है, क्योंकि जंग आप लड़ रहे हैं आपके घर में,
அதனாலதான் அநேக வீடுகளிலே சமாதானம் இல்லாமல் போகிறது காரணம் நீங்க வெளி தோற்றத்துல சண்டை போட்டுட்டு இருக்கீங்க.
बच्चों के साथ आप लड़ रहे हैं,
நீங்க பிள்ளைங்க வாழ்க்கையில நீங்க சண்டை போட்டுட்டு இருக்கீங்க.
हाँ, आपका पति के साथ लड़ाई चल रहा है 24 घंटा,
கணவன் கிட்ட நீங்க 24 மணி நேரமும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க.
पति के पत्नी के साथ लड़ाई चल रहा है,
மனைவி கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கீங்க.
ऑफिस में लड़ाई कर रहा बंदा, ऑफिस में जाएगा वहां पे भी शांति नहीं है, उधर भी लड़ाई चल रहा है,
நீங்க ஆபீஸ் போனாலும் அங்க சண்டை போய்கிட்டு இருக்கு, அங்க சமாதானம் இல்ல.
कहीं पे भी बंदे की शांति नहीं है।
எங்கேயுமே சமாதானம் இல்லை.
कारण क्या है?
காரணம் என்ன?
आप हर एक जगह में एक्सटर्नल फोर्स को यूज करना चाहते हैं
நீங்க வந்து எப்பொழுதுமே வெளிப்புறமான அழுத்தத்தை கொடுப்பதை தான் விரும்புறீங்க.
and you want to bring change by your external force,
நீங்க உங்க வெளித்தோற்றத்தின் அழுத்தத்தின் மூலமாக ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறீர்கள்.
but it never happens.
அது ஒரு நாளும் நடக்காது.
It can't.
அது முடியாது.
वो कभी भी नहीं हो सकता है।
அது எப்பவுமே முடியாது.
इसीलिए बाइबल कहता है
அதனாலதான் வேதம் சொல்லுகிறது,
मनुष्य का क्रोध परमेश्वर की इच्छा को पूरा नहीं कर सकता है।
மனுஷனுடைய கோபம் ஆண்டவருடைய விருப்பத்தை அதை நிறைவேற்ற முடியாது.
கோபம் कभी भी हमारा क्रोध से हम परमेश्वर की इच्छा को पूरा नहीं कर सकता है।
நம்முடைய கோபத்தை வச்சு ஆண்டவரோட சித்தத்தை நிறைவேற்ற முடியாது.
आप क्रोध करोगे
நீங்க கோபப்பட்டீங்கன்னா
आपके ही नुकसान है।
உங்களுக்கு தான் கஷ்டம்.
क्रोध को छोड़ दो।
நீங்க வந்து கோபத்தை விட்டுருங்க.
एक्सटर्नल फोर्स क्या है? क्रोध ही एक्सटर्नल फोर्स है।
வெளி தோற்றமான அழுத்தம்னா என்ன? கோபம்தான்.
हमारे अंदर गुस्सा इतना पैदा होता ना,
நமக்குள்ள கோபம் எவ்வளவு அதிகமா உருவாகுதுன்னா,
हमें लगता है ये बंदे को अभी दो फाड़ दे हम।
நம்மளுக்கு எப்படி கோபம் வரும்னா, அந்த மனுஷனை அப்படியே ரெண்டா கிழிச்சிடணும்னு தோணும்.
बड़े गुस्से वाले हैं इस दुनिया में।
நம் உலகத்துல அதிக கோபம் உள்ளவர்கள் இருக்கிறார்கள்.
सो ये गुस्सा क्या होता है? ये एक्सटर्नल फोर्स है।
இந்த கோபம் என்பது அது வெளித்தோற்ற அழுத்தத்தை கொடுக்கும்.
तो आप जितना ज्यादा घर के अंदर गुस्सा कर रहे हैं, बहुत ज्यादा क्रोध दिखा रहे हैं, मैं कह रहा हूं आप you are wasting your time, you are wasting your energy, you are wasting all the peace. आपका घर का शांति को बिगाड़ रहे हैं, आपके घर के माहौल को आप नाश कर रहे हैं।
நீங்க வந்து கோபப்பட்டீங்கன்னா டைம் வேஸ்ட், உங்களுக்குள்ள இருக்கிற அந்த எனர்ஜி சக்தியை நீங்க இழந்துருவீங்க. அது வந்து புரோஜனம் இல்லாம போயிரும். அந்த நாளே அட்மாஸ்பியரே கரப்ட் ஆயிரும்.
Keep your heart in peace and silence.
எப்பவுமே உங்கள் இருதயத்தை அமைதியிலையும் இளைப்பாறுதலையும் வைக்க பழகுங்கள்.
And believe in God. आपके हृदय में विश्वास की कमी है, इसीलिए एक्सटर्नल फोर्स में आप ज्यादा बिलीव करते हैं।
உங்களுக்குள்ள விசுவாச குறைவு இருப்பதினால்தான் வெளித்தோற்ற அழுத்தம், அதாவது வெளித்தோற்ற அழுத்தத்தை ஃபோர்ஸ நீங்க குடுக்குறீங்க.
बाहर से हमारे शब्दों से कैसा भी ये बंदे को है ना टॉर्चर करना या क्रोध से उसको टॉर्चर करना ताकि ये बंदा सुधरे।
கோபத்துல உங்க வார்த்தையால நீங்க வந்து அவங்கள இப்படி டார்ச்சர் பண்ணா அவங்க மாறிடுவாங்க, திருந்திருவாங்கன்னு நீங்க முயற்சி பண்றீங்க.
But it's all waste of energy, waste of time.
இது வந்து முழுக்க முழுக்க உங்கள் நேரத்தையும் உங்களுக்குள்ள இருக்கிற எனர்ஜி சக்தியையும் அது ஃபுல்லா நாசமாக்கிரும்.
जो बंदा ज्यादा एक्सटर्नल फोर्स में बिलीव करता है वो इंटरनल गॉड के अंदर बिलीव नहीं है।
எந்த ஒரு மனிதன் வெளித்தோற்ற அழுத்தத்திலே நம்பிக்கை வைக்கிறானோ அந்த மனிதனுக்கு தேவன் மேலே விசுவாச குறைவு இருக்கிறது.
Increase your faith in God.
தேவன் மேல் இருக்கிற விசுவாசத்தை அதிகரிங்கள்.
जितना ज्यादा फेथ एक बंदे के हृदय में बढ़ते जा रहा है, उनके हृदय में,
எந்த மனிதனுடைய இருதயத்திலே தேவன் மேல் இருக்கிற விசுவாசம் அதிகரித்து கொண்டிருக்கிறதோ,
और परमेश्वर के प्रति अच्छी ज्ञान बढ़ते जा रहा है,
தேவனை குறித்த ஞானம் எந்த மனிதனுக்கு அதிகரிக்கிறதோ,
अगर आपका हृदय परमेश्वर की ज्ञान को ज्यादा प्राप्त कर लिया,
உங்க இருதயமானது தேவனுடைய தேவ ஞானத்தை அது அடைந்து விட்டதென்றால்,
वो शांति में बैठ जाएगा।
அந்த இருதயம் வந்து ரொம்ப அமைதியா சமாதானமா உட்கார்ந்துரும், அமைதியா இருக்கும்.
क्योंकि उसको पता हो जाएगा
அதுக்கு தெரியும், நல்லாவே தெரியும்,
परमेश्वर हर एक चीज के ऊपर कंट्रोल करता है।
ஆண்டவர் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துகிறவர், அவருடைய கண்ட்ரோல்ல தான் இருக்குன்னு அறிஞ்சுப்பாங்க.
The Lord reigns.
அவர் எலும்பு
கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார். Reigns, not rise.
கர்த்தர் ராஜரிகம் பண்ணுகிறார் அப்படின்னு அவங்க அறிஞ்சு கொள்வாங்க, புரிந்து கொள்வார்கள்.
परमेश्वर राज्य करता है।
கர்த்தர் ராஜரிகம் பண்ணுகிறார் என்பதை அறிந்து கொள்வார்கள்.
जब आपका हृदय इस ज्ञान को प्राप्त कर लिया, परमेश्वर राज्य करता है,
இந்த ஞானத்தை எந்த இருதயம் அவர் ராஜ்யம் பண்ணுகிறார் என்கிற ஞானத்தை எந்த இருதயம் பெற்றுக்கொள்கிறதோ,
वो शांति में बैठ जाए, क्योंकि राज्य उनके हाथ में है। सबके हृदय को वो बदलने वाला परमेश्वर है। बाइबल कहता है नीति वचन में, वो राजाओं के हृदय को नदी को टर्न करने जैसा टर्न कर देता है।
அவர்தான் ராஜ்யம் பண்றாரு. அப்படி நினைக்கும் போது உங்க இருதயம் ரொம்ப சமாதானமா இருக்கும். நீதிமொழிகள்ல போட்டிருக்கிறது, ராஜாவின் இருதயம் கர்த்தரின் கையில் நீர்க்கால்கள் போல் இருக்கிறது என்று போடப்பட்டிருக்கிறது.
वो उसको टर्न कर देता है।
அது அவர் திருப்புகிறார் என்று போடப்பட்டிருக்கிறது.
He can change the hearts of the king. If God can change the hearts of the king, he can change anyone.
ராஜாவுடைய இருதயத்தை அவர் திருப்ப முடியும்னா எல்லாவற்றையும் திருப்ப அவர் போதுமானவராய் இருக்கிறார்.
पूरे बाइबल में हम देखते हैं,
முழு வேதத்திலும் நாம் பார்க்கிறோம்.
लोगों के हृदय को परमेश्वर कैसे कैसे टर्न कर दिया है।
ஜனங்களுடைய இருதயத்தை தேவன் எப்படியெல்லாம் திருப்புகிறார் என்று பார்க்கிறோம்.
हमारे अंदर हमारे जीवन में कितने गवाहियां सुन रहे हैं कि लोगों की हृदय कैसे बदल जाता है।
நம்ம எவ்வளவு சாட்சிகளை கேட்கிறோம், ஜனங்களுடைய இருதயம் எப்படி மாறி இருக்கிறது, மாறுகிறது, தேவன் எப்படி திருப்புகிறார் என்பதை கேட்கிறோம்.
ये सारे टेस्टिमनीज हमें एक चीज समझाता है, इस दुनिया में एक्सटर्नल फोर्स नहीं है, इंटरनल गॉड, जो परमेश्वर हृदयों में काम करने वाला है, वो अपने कार्य को जब शुरू करेगा वो सारे बातों को बदल देता है।
இந்த சாட்சிகள் எல்லாம் நமக்கு ஒன்றை சொல்லுகிறது, தேவன் ஏதோ வெளித்தோற்றத்தில் அல்ல, வெளிப்புறமாக அல்ல, உள்ளிருந்து செயல்படுகிறவர், இருதயத்தில் கிரியை நடப்பிக்கிறவர் என்பதை நாங்கள் பார்க்கிறோம்.
एक चीज आप ध्यान रखो बस,
இந்த ஒரே ஒரு காரியத்தை நீங்க கவனம் வைங்க.
मैं एक मैटर आपको कहता हूं, ये चीज आप करो, आपके लड़ाई परमेश्वर लड़ते हुए आप देखोगे 100%।
இந்த காரியத்தை நீங்க கவனம் வைங்க, 100% தேவன் உங்க சண்டையை நீங்க செய்யறத பாப்பீங்க.
मन को पीस में मेंटेन करो।
உங்க இருதயத்தை அமைதியா வைக்கிறதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள், பழகுங்கள், மெயின்டைன் பண்ணுங்க.
आंखों के सामने जो कुछ भी हो रहा है होने दो।
கண்களுக்கு முன்பாக நடக்கிற நிகழ்வுகளை அதை விட்டுருங்க அப்படியே.
आप उसको लेके दिमाग में डाल के सोचने में मत पड़ो।
அத மண்டக்குள்ள போட்டு அப்படியே யோசிக்கிறதுல இறங்கிராதீங்க.
अंदर की परमेश्वर के ऊपर ध्यान को लगाओ, पूरे ध्यान को आपके अंदर की परमेश्वर मसीह जो महिमा की आशा है वो तुम में रहता है। आपकी मेडिटेशन उनके और में रहे बस।
மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள் இருக்கிற அந்த கிறிஸ்துவின் மேல உங்கள் முழு கவனத்தையும் செலுத்துங்கள்.
जब आपका अटेंशन उनके ओर है, मैं कह रहा हूं यहां जो चल रहा है वो चीज उनकी कंट्रोल में वो लेके आएगा, वो आपके जिंदगी में बड़ा चेंज को लेके आएगा।
உங்களுடைய முழு கவனத்தையும் நீங்கள் அவர் மேல் வைக்கும் பொழுது இங்க நடக்கிற எல்லாவற்றையும் அவர் கண்ட்ரோல் எடுத்துப்பாரு, எல்லாவற்றையும் அவர் மாற்றி அமைப்பார்.
Because God knows everything.
தேவன் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார்.
आपका हृदय आज जो चल रहा है उसको देख के घबरा रहा है।
உங்களோட இருதயம் இப்ப நடக்கிறத வச்சு பயப்படுது, கலங்குது.
बट गॉड एक टाइम, हर एक चीज को अपने अपने समय से करने वाला है।
ஆனால் தேவனோ எல்லாவற்றையும் ஒரு சமயத்திலே ஒரு நேரத்திலே அவர் செய்து முடிக்கிறவர்.
He knows आगे क्या क्या होने वाला है।
ஆண்டவர் ஃபியூச்சரை அவர் அறிஞ்சிருக்கிறாரு. முன்னாடி என்ன நடக்க போகுதுன்றது அவருக்கு தெரியும்.
सो वो आपको शांति देगा, तुम चुप रहो, मैं देख लिया ऑलरेडी, मुझे पता है ये बंदा कुछ दिन में सुधारने वाला है।
அதனால உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறார். நீங்கள் அமைதியா இருங்க. அவர் அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இந்த மனிதன் மாறப்போகிறான் என்பதையும் அவர் பார்த்து விட்டார்.
ये क्या होने वाला है उसको पता है।
என்ன நடக்க போகுது என்பதையும் அவருக்கு தெரியும்.
So you please be in rest.
நீங்க அமைதியா இருங்க, சமாதானத்தோடு இருங்கள்.
मैं जो बोल रहा हूं ना, ये इतना आसान नहीं है, बट मैं कह रहा हूं, if you are ready to believe God, it is possible.
நான் சொல்றது ரொம்ப கடினமானதுதான். ஆனால் நீங்க அவரை விசுவாசித்தால் இது கண்டிப்பா முடியும்.
So आपके लिए वो लड़ते हुए आप देखेंगे।
அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவதை நீங்கள் பார்ப்பீர்கள்.
आप मन को शांति में रखो।
உங்க இருதயத்துல நீங்க சமாதானமா இருங்க.
आपके मन की आंखों को ज्योति में डालो।
நீங்க உங்களுடைய மனதின் கண்கள்ல வெளிச்சத்திலே வையுங்கள்.
कैसे ज्योति में रख सकता है?
எப்படி வெளிச்சத்துல வைக்க முடியும் உங்க மனதை?
मन की आंखों को ज्योति में कैसे रख सकते हैं?
உங்க ஆவிக்குரிய கண்களை, மனதின் கண்களை எப்படி வெளிச்சத்துல வைக்க முடியும்?
जो आपके इस फिजिकल आंखों के सामने चल रहा है उस पे बिलीव ना करो। आपका हृदय परमेश्वर की ऊपर विश्वास करके अंदर आप दूसरे बातों को देखना शुरू करो। जो सुधार आप लाना चाहते हैं उसको अंदर देखना शुरू करो। That is where we are putting our inner eyes in the light.
நீங்க இப்ப எய்தாப்புல இருக்கிற அந்த சூழ்நிலைய பாக்குறத விட்டுட்டு உங்களுக்குள் இருக்கிற அந்த வெளிச்சத்தை பாருங்கள். நீங்க என்ன மாறணும்னு நினைக்கிறீங்களோ அத பாருங்க. அதுதான் வெளிச்சத்தில் இருப்பதற்கு அடையாளம்.
आप अंदर से एक पीस को मेंटेन करते रहोगे।
நீங்க உள்ள ஒரு சமாதானத்தை நீங்க பார்க்க ஆரம்பிச்சிடுவீங்க.
बेकार गुस्सा मत करो, आपकी गुस्सा कुछ चेंज लाने वाला नहीं है। क्या करने का टाइम वेस्ट कर रहे हैं, एनर्जी वेस्ट कर रहे हैं।
தேவையில்லாம கோவப்படுவதை நிறுத்துங்க. அது உங்க டைம் வேஸ்ட் தான்.
इतने साल गुस्सा कर दिया, क्या आपने हासिल किया ये तो बताओ।
இத்தனை வருஷம் கோவப்பட்டீங்க, என்ன கொண்டு வந்தீங்க சொல்லுங்க?
क्या चेंज लेके आ गया?
என்ன மாற்றத்தை கொண்டு வந்தீர்கள்?
अगर हमारे गुस्सा से हम कुछ बदल सकता तो इतने साल में बदलाना है, बदलाव लाना चाहिए ना।
ஐயோ, நம்ம கோவத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னா இந்நேரத்துக்கு மாற்றம் ஆயிருக்கணும்ல.
इतने साल कर ही तो रहे,
இத்தனை வருஷம் கோவப்பட்டுட்டு தான் இருக்கோம்.
मगर वो कोई सुधार नहीं आया, घर में कोई सुधार नहीं आया, काम में कोई सुधार नहीं आया।
வேலையிலே மாற்றம் இல்லை, வீடுகளிலே மாற்றம் இல்லை.
So leave your anger.
எல்லா கோவங்களையும் விட்டு விடுங்கள்.
समझ लो, गुस्सा से सिर्फ टाइम वेस्ट होता है
கோபத்துல வெறும் டைம் தான் வேஸ்ட் ஆகுது.
और हमारे मुंह से बेकार बातें निकलता है।
நம்ம வாயிலிருந்து தேவையில்லாத வார்த்தைகள் வந்து விடுகிறது.
फिर हम श्राप देना शुरू कर देते हैं।
நம்ம சாபம் விட ஆரம்பிச்சிடுறோம்.
मुंह से फिर अनवांटेड कन्फेशंस बोल देते हैं।
நம்ம தேவையில்லாத அறிக்கைகளை விட்டு விடுகிறோம்.
ये सब क्या करने को?
இதெல்லாம் தேவையில்லாதது.
पीस में आ जाओ।
சமாதானத்திற்குள் வாருங்கள்.
Give everything, leave everything in the hands of the Lord.
எல்லாவற்றையும் அவர் கையிலே விட்டுவிடுங்கள்.
And your God is a good God.
நம்முடைய தேவன் நல்லவராயிருக்கிறார்.
वो सब जानता है।
எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார்.
वो राज्य कर रहा है।
அவர் ராஜரீகம் பண்ணுகிறார்.
वो जंग वो लड़ेगा, ये बोल रहा है वो, मैं लड़ूंगा, मैं लड़ूंगा, तुम चुप रहो बस, मैं लड़ूंगा।
நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன், நீ சும்மா இரு என்று சொல்கிறார்.
So be quiet.
நீங்கள் அமைதியாயிருங்கள்.
Live in joy and peace.
நீங்க சந்தோஷத்திலும் சமாதானத்திலும் இருங்க.
Protect your peace.
உங்க சமாதானத்தை காத்துக்கொள்ளுங்கள்.
Protect your peace.
சமாதானத்தை காத்துக்கொள்ளுங்க.
अगर आपको लग रहा है इस बात में मेरे शांति बिगड़ रहा है तो मत जाया करो उसके अंदर।
நீங்க இந்த காரியத்தினால என் சமாதானம் கொலைஞ்சு போகுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா போகாதீங்க, பேசாதீங்க.
आपका शांति को मेंटेन करना, आपका शांति को सुरक्षित करना आपका काम है।
சமாதானத்தை காத்துக்கொள்வதும் காத்துக்கொள்ளாமல் போவதும் உங்க கையில தான் இருக்கு.
सामने वाले की एक्शंस को लेके आप अपने शांति को बिगड़ने की काम मत करो।
மத்தவங்களுடைய ரியாக்ஷன் ஆக்ஷனை வச்சு உங்க சமாதானத்தை நீங்க வைக்காதீங்க.
आपके मन को है ना नरक मत बनाओ।
நீங்க உங்க இருதயத்தை நரகமாக்கிறாதீங்க.
जो कुछ भी है उसका प्रतिफल वही देखने वाला है।
அவங்க செய்யறதுக்கு அவங்க பாத்துப்பாங்க.
बच्चे हो, पति हो, कोई भी हो,
பிள்ளைகளோ கணவனோ மனைவியோ யாராக இருந்தாலும்
एक लिमिट तक ही हम उनके लाइफ में हम एडवाइस कर सकते हैं, हम उनको है ना गाइड कर सकते हैं।
ஒரு எல்லை வரையும் தான் அவங்களோட லைஃப்ல நம்ம அட்வைஸ் பண்ண முடியும், கைட் பண்ண முடியும்.
आप ये मत सोचो कि आप ही है ना क्या बोलते हैं, एक शिप में जो एंकर है ना, आप अपने आप का एंकर मत समझो।
நீங்க வந்து கப்பல்ல இருக்கிற அந்த சுக்கான்னு நினைச்சிடாதீங்க.
हाँ, अपने आप को बहुत लोग ऐसे ही सोचते हैं, मैं ही सुकान हूं, मैं ही एंकर हूं।
நான் தான் சுக்கான் அப்படின்னு நினைச்சிடுறாங்க.
हाँ, परमेश्वर है सुकान।
அவர்தான் சுக்கானு, நீங்க கிடையாது.
हाँ, आप अपने आप को ऐसे मत सोचो कि मैं ही ये पूरे परिवार को पकड़ के बैठा हूं।
நீங்க நினைச்சிடாதீங்க, நான் தான் இந்த குடும்பத்தை தூக்கி புடிச்சிருக்கேன் சுக்கான் மாதிரி நினைச்சுக்காதீங்க.
हैं? परमेश्वर को पता है।
தேவனுக்கு தெரியும், எல்லாம் தெரியும்.
हाँ, वो आपके बच्चों की लाइफ के बारे में भी पता है,
உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை குறித்து தெரியும்.
वो आपके पति के बारे में पता है,
உங்க கணவரை குறித்தும் அவர் அறிந்திருக்கிறார்.
सारे बातें पता है,
எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார்.
वो देख लेगा।
அவர் பார்த்துப்பார்.
You are not the anchor for your family.
உங்க குடும்பத்துக்கு நீங்க சுக்கான் கிடையாது.
<clears throat> कितने लोगों को बातें समझ आ रहा है?
எத்தனை பேருக்கு புரியுது?
आज बहुत सारे माँ अपने आप को ऐसे ही समझ के बैठे हुए हैं उधर,
நிறைய குடும்பத்துல அம்மா வந்து அப்படிதான் யோசிச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க.
मैं ही हूं।
நான் தான் இந்த குடும்பத்துல சுக்கான்.
एक लिमिट तक ही हम इस दुनिया में, शायद वो हमारे बच्चे होंगे, हमने उनको इस दुनिया में लेके आए होंगे, मगर एक सीमा के बाद हम किसी को कुछ नहीं कर सकते।
இது நம்ம பிள்ளைகளாகவே இருக்கலாம். நம்ம தான் இந்த உலகத்துக்கு அவங்கள கொண்டு வந்ததாகவும் இருக்கலாம். ஆனால் ஒரு எல்லை வரையும் தான் அவங்கள நம்ம லீட் பண்ண முடியும், அட்வைஸ் பண்ண முடியும்.
उसके बाद वो खुद, वो और उसका परमेश्वर, बस उन वही है फिर उनके जीवन में।
அவர்களும் அவர் தேவனும் தான் அவங்களுக்கு இடையில.
अब आप अपने मन की सीमा को मेंटेन करो।
உங்களுக்குள்ள நீங்க இருதயத்துல ஒரு லிமிட், ஒரு எல்லைய வைங்க.
ये है मेरा लिमिट।
இதுதான் என்னோட எல்லை.
इसके बाद मैं किसी की जिंदगी में कुछ नहीं कर सकता,
இதுக்கு அப்புறமும் நான் யாருடைய வாழ்க்கையில நான் இன்டர்ஃபியர் ஆக மாட்டேன்றத நீங்க முடிவு பண்ணுங்க.
कर नहीं सकता। इंटरफियर करो तो भी फिर आपको ही फिर <laughs> चोट पाओगे।
<laughs> ஒன்ன புரிஞ்சுக்கோங்க, அதை பண்ணவும் முடியாது. அது பண்ணா உங்களுக்கு தான் கஷ்டம்.
हाँ, हम किसी की जिंदगी में घुसे फिर जूता मार के भगाएंगे हमें।
நீங்க யார் வாழ்க்கையால நுழைஞ்சீங்கன்னா செருப்படி வாங்கி தான் வருவீங்க.
<laughs> क्या करें, वो कोई भी हो, बच्चे हो, कोई भी हो,
யாரா இருந்தாலும் சரி,
एक सीमा तक ही हम उनको उनके है ना हम खड़े हो सकते हैं।
ஒரு எல்லை வரையும் தான் நம்ம நிக்க முடியும்.
सो Try to understand your position.
உங்களுடைய நிலையை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள்.
ओके, मैं अब मेरा काम इतना ही है, मैं अभी मेरे शांति को, मेरे समाधान को, मेरे पीस को अभी मैं मेंटेन करूं, बस इसके बाद प्रभु और वो है।
என்னுடைய வேலை இதுவரையும் தான். இதுக்கப்புறம் என்னோட சமாதானத்தையும் நான் பாதுகாத்துக் கொள்ளுவேன். இதுக்கப்புறம் தேவன் அவர்கள் வாழ்க்கையை பார்த்துக் கொள்வார் என்று விட்டுவிடுங்கள்.
जैसे मूसा का माँ अपना सीमा को समझ गई थी, 3 महीना तक ही बच्चे को संभाल सकता, संभाल लिया, उसके बाद नाव में छोड़, नदी में छोड़ना तो छोड़ दिया।
மோசே வந்து அவங்க பிள்ளை மோசேயை வந்து அவங்க அம்மா 3 மாசம் தான் வைக்க முடியும். 3 மாசம் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் நதியில விட்டுட்டாங்க. விட்டுட்டாங்கன்னா விட்டுட்டாங்க, அவ்வளவுதான்.
हाँ, उसके बाद अगर जिंदा रखना या क्या करना वो ऊपर वाला के हाथ में है।
அது வந்து அதுக்கப்புறம் மோசே உயிரோட இருக்கணுமா இல்ல செத்துறணுமான்றது அவர் ஆண்டவர் கையில இருந்துச்சு.
अब नदी में छोड़ दिया तो फिर इनके हाथ से तो है ही नहीं है, फिर सीमा तक ही है।
அவ எல்லை வரையும் தான் இருந்துச்சு. நதியில விட்டதுக்கு அப்புறம் அவங்க அம்மா கையில இல்ல.
हाँ, और परमेश्वर के हाथ में है।
அவ ஆண்டவர் கையில எடுத்துட்டார்.
जब परमेश्वर हाथ में लिया उस बच्चे को,
அந்த மோசேயை தேவன் கையில் எடுத்ததுக்கு அப்புறம்
वो बच्चा सीधा महल में चला गया।
அந்த குழந்தை அரண்மனைக்கு நேரா போயிடுச்சு.
फिर उसके बाद एक दिन वही बेटा ये पूरे इजरायली को बचाने वाला बन गया।
அதுக்கப்புறம் ஒரு நாள் அந்த முழு இஸ்ரவேலர்களையும் நடத்தி செல்கிற மனிதனாக மோசே அமைந்தான்.
सो you may think आप एक सीमा तक ही हम कर सकते हैं, आप भी उतना ही रहो, ज्यादा टेंशन मत लिया करो, ये लेके वो लेके। Have your peace, your peace is your responsibility.
ம்.
God bless you. Have a nice day.
உங்களுடைய சமாதானத்தை நீங்க ஒரு எல்லை வரை வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் சமாதானத்தை நீங்கள் காத்துக்கொள்ளுங்கள். உங்க வேலை எதுவோ அதை மட்டும் செய்யுங்க. ஆண்டவர் உங்களை பாதுகாத்துக் கொள்வார், சமாதானத்தை தருவார்.
God.